நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, மல்பெரி நாற்றங்கள் எப்படி தயார் செய்கிறது, அதில் எப்படி மல்பெரி கரணைகளை வந்து நடவு செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு தேவையான மல்பெரி குச்சிகளை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். நான் வந்து ஒரு எழுநூறு குச்சிகள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மல்பெரி குச்சிகள் நல்லா முதிர்ச்சியான மல்பெரி குச்சிகள் தான். இந்த மாதிரி ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சிட்டோம் நமக்கு தேவையான கரணைகளை. அதே மாதிரி அதுக்கு தேவையான இடத்த வந்து நம்ம தேர்வு செஞ்சுக்கிறோம். இன்னும் ஒரு டைரெக்டாக சன்லைட் இல்லாமல் கொஞ்சம் நிழல் பாங்கான இடமா பார்த்து இந்த மாதிரி நல்லா ஆழமாக கொத்தி வச்சுக்கணும், களை வெட்டி வச்சுக்கோங்க. ஏர் ஓட்டி இருந்தாலும் ஓகே. இந்த மாதிரி தயார் பண்ணி ரெடியாக வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கட் பண்ண மல்பெரி கரணையை அப்படியே கொண்டு போய் நம்ம நடவு செய்கிறத விட இந்த மாதிரி தண்ணியில் தெளித்து மேலே ஏதாவது ஈரத்துணி போட்டு ஒரு த்ரீ டேஸ்க்கு வந்து மூடி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா, ரெகுலராக த்ரீ டேஸும் காலைல மதியம் நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தெளித்து வைக்கணும். அப்படி தண்ணி தெளித்து நம்ம ரெகுலராக வச்சுருக்கும் பொழுது அந்த எல்லா கரணையிலுமே இந்த மாதிரி முளைச்சி வந்துடும், எல்லாத்துலேயுமே துளிர் எடுத்துரும். ஸோ இந்த மாதிரி துளிர் வந்ததுக்கப்புறம் நம்ம வைக்கும் பொழுது நல்லா ஈஸியாக அது வந்து வேர் விட்டு வளர்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி ஒரு த்ரீ டேஸ்க்கு த்ரீ டைம்ஸ் வந்து நீங்கள் தண்ணி தெளித்து மேலே ஈரத்துணி இல்லை சணல் சாக்கு இருந்ததுன்னா மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி துளிர் வந்துடும். இப்படி வந்ததுக்கப்புறம் நீங்கள் நடவு செஞ்சீங்க அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும். நம்ம ஆல்ரெடி இந்த நிலத்தை தயார் பண்ணி வச்சுருந்தோம். அதை கொஞ்சம் ஈவனாக வந்து சரி பண்ணிக்கிட்டோம். சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் மல்பெரி குச்சிகளை நடவு செய்ய போகிறோம். இப்போ நம்ம வந்து எழுநூறு குச்சிகள் கட் பண்ணி வச்சுருந்தோம். அந்த எழுநூறு குச்சிகளுக்கு இந்த இடம் போதுமானதாக இருக்கும். இன்னும் இடைவெளி விட்டுக்கணும் நல்லா நம்ம நடலாம். நான் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு இடைவெளி தான் விட்டுருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்பேசஸ் அதிகமாக விட்டு நட்டுக்கிட்டிங்கன்னா கூட நல்லா தான் இருக்கும். நம்ம இப்போ எழுநூறு வச்சுருக்கோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் கிட்ட கிட்ட நடவு செய்கிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய கரணைகள் வந்து அடி வந்து கரெக்டாக இருக்கிறதா பார்த்து நடவு செய்யணும். தலைகீழ வச்சிடக்கூடாது. இப்போ ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அது பார்த்தோன்னாக்கா கீழே வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் த்ரீ டேஸ் கழித்து வைக்கும்போது அந்த டேமேஜ் ஆன கரணைகள்லாம் நம்ம எடுத்துடலாம். கட் பண்ண அன்றைக்கே வச்சோன்னா அது நமக்கு தெரியாது. ஸோ அந்த த்ரீ டேஸ் வச்சுருக்கும் பொழுது அந்த மாதிரி அடியில் வந்து காஞ்சி போயிருக்கும், டேமேஜ் ஆனதெல்லாம் நமக்கு நல்லா தெளிவாக தெரியும், கொஞ்சம் காஞ்சிருக்கும். அதெல்லாம் நம்ம ஒதுக்கிட்டு நல்ல கரணைகளை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், நடவு செஞ்சிடலாம். ஸோ இப்படி இருக்கும்பொழுது ஃபெயிலியர் இல்லாமல் நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே நமக்கு முளைச்சி வந்துடும். அந்த மாதிரி நடவு செஞ்சதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சிடுறோம். நல்லா ஃபுல்லாக நீங்கள் தண்ணி தெளித்தாலும் தெளிக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஓஸ் போட்டு ஃபுல்லாக வந்து தண்ணியை விட்டுருங்க ஃபஸ்ட் நாள். அதுக்கப்புறம் மேலே வைக்கோல் அந்த மாதிரி ஏதாவது போட்டு தண்ணி தெளித்து விடுங்க ரெகுலராக. இப்போ நம்ம வைக்கோல்லாம் போடலை, நிழலான இடம் அப்படிங்கிறனால அப்படியே விட்டுட்டோம். நீங்கள் நிழலான இடம் இல்லை அப்படின்னாக்கா மேலே லைட்டாக வைக்கோல் போட்டு தண்ணி தெளித்து விட்டிங்கனாக்கா ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து அந்த வைக்கோலை நீங்கள் எட்டை எடுக்கணுன்னாலும் எடுத்துடலாம். அப்படி பண்ணும்போது என்ன இருக்குனாக்கா வெயிலில் ஈஸியாக கரணைகள் வந்து காயாமல் அதை நம்ம தடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக வச்சாச்சுன்னு. இதோடைய அப்டேஷனை நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்த இடத்துல ஒரு ரோஜா செடி இருந்தது, அதையும் நம்ம வந்து கரணையாக கட் பண்ணி ஒரு அஞ்சு கரணைகள் வச்சுருக்கோம். அது எப்படி வளருதுன்னு அடுத்த வீடியோவில்.